வணக்கம். ரிஷபராசி அன்பர்களை பற்றி, அவர்களுடைய குண நலன்களை பற்றி பார்க்க போகிறோம். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரை ஜாதக கட்டத்தில் உள்ள பனிரெண்டு ராசிகளில் இரண்டாம் இடத்தை பிடிப்பவர்கள், உயர்வான உள்ளம் கொண்டவர்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். முக்கியமாக இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதம், ரோகிணி நட்சத்திரம் மற்றும் மிருகசிரீஷம் ஒன்று இரண்டாம் பாதங்களை சார்ந்தவர்கள். இந்த ராசியை பொறுத்தவரை இந்த மூன்று நட்சத்திரங்களும் இதில் அடங்கும். ரிஷப ராசியின் அதிபதி சுக்கிர பகவான். இந்த ரிஷப ராசிக்கு வேறு பெயர்களும் உண்டு. மால், விடை, பாரல், புள்ளம், நந்தி, மா, பசு, பான்பில், ஏறு, மாடு, ரிஷபம். இந்த ரிஷப ராசிக்கு நட்பான ராசிகள்னு பார்த்தோம்னா மிதுன ராசி, மகர ராசி, கன்னி ராசி, கும்ப ராசி. இந்த ராசிக்காரர்களுடன் ரிஷப ராசிக்காரர்கள் நல்ல நட்புடன் இருப்பார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அதே நேரத்தில் இந்த சிம்ம ராசிக்காரர்கள் சற்று ரிஷப ராசிக்காரர்களுக்கு பகை கிரகமாக, அதாவது பகை ராசியாக வரக்கூடிய ராசியாக இருக்கும். ரிஷப ராசியின் பொதுவான குணங்கள்னு பார்த்தோம்னா நடுத்தரமான உயரம் இருப்பார்கள், கூர்மையான கண்களை பெற்றிருப்பார்கள், கம்பீரமான தோற்றம் இருக்கும். இந்த ராசிக்காரர்கள் சாமர்த்தியசாலிகள் என்றுதான் சொல்ல வேண்டும். சாதுரியமாக பேசக்கூடியவர்கள், வேடிக்கையாகவும் பேசக்கூடிய ஆற்றல் உடையவர்கள். அறிமுகமில்லாத புதிய நண்பர்களுடனும் விருந்தாளிகளுடனும் பேச இவர்கள் சற்று சங்கடப்படக்கூடிய ஒரு மனநிலையை பெற்றிருப்பார்கள். பொதுவாகவே ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னத்தில் பிறந்த எல்லாருமே ஒரு காரியத்தை திட்டமிட்டுத்தான் செய்வார்கள். அவசரம் என்பதோ அள்ளி தெளிப்பதோ இவர்களிடம் சுத்தமாக இருக்காது. இவர்கள் பேசும்போது தான் இவர்களுடைய வார்த்தைகளில் அவர்கள் எவ்வளவு கவனமாக இருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க முடியும். பிறர் இவர்களை குறை சொல்லக்கூடாத வகையில் தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள ஆசைப்படுவார்கள். பேராசை குணம் என்பது இவர்களிடம் இருக்கவே இருக்காது. இவர்களுடைய உறுதியான பேச்சு, திறமை மற்றவர்களால் இவர்கள் எளிதில் கவரப்படக்கூடுவதற்கு முக்கியமான காரணமாக அமையும். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரை நல்ல ஞாபக சக்தி அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் தற்பெருமைக்கும் புகழ்ச்சிக்கும் அதிகம் ஆசைப்படாமல் ஒரு யதார்த்தமான வாழ்க்கையை வாழ ஆசைப்படக்கூடியவர்களாக இந்த ரிஷபராசிக்காரர்கள் இருப்பார்கள். அயல்நாட்டு தொடர்புடைய நிறுவனத்தில் இவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அதே நேரத்தில் வேலை பார்க்கும் இடத்தில் தன்மானத்தையும் கௌரவத்தையும் முன்னிறுத்துவார்கள். பணம் என்பது அவ்வளவாக எதிர்பார்க்கக்கூடாத ஒரு விஷயமாக இருக்கும். நல்லவர்களுக்கு நல்லவர்களாகவும் கெட்டவர்களுக்கு கெட்டவர்களாகவும் இருக்கக்கூடியவர்கள். இந்த ராசிக்காரர்களுக்கு வெண்மை நிறம் அதிகமாக பிடித்த ஒரு நிறம் என்று சொல்லலாம். இந்த ராசிக்காரர்கள் ஆடம்பரமாக வாழ விரும்பாமல் எளிமையாக வாழ ஆசைப்படக்கூடிய ஒரு மனிதர்களாக இருப்பார்கள். எந்த நேரத்திலும் பிறர்க்கு கஷ்டத்தை தரக்கூடாது என்ற சகிப்புத்தன்மையுடன் எல்லாவற்றையும் பொறுத்து கொள்ளக்கூடிய ஒரு குணம் இருக்கும். இந்த ராசிக்காரர்கள் வியாபாரம் செய்வதில் மிகவும் நாட்டமுடையவர்களாக இருப்பார்கள். எந்த செயலை மேற்கொண்டாலும் உறுதியாகவும் துணிவாகவும் செய்து முடிப்பார்கள். பல மொழிகளை கற்பதிலும் ஆர்வம் அதிகமாக இருக்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கு திருமண வாழ்க்கை சற்று தாமதமாக இருந்தாலும் வாழ்க்கை பொறுத்தவரை மிக மகிழ்ச்சிகரமாக அமையும். இவர்களுக்கு பெண்களாக இருந்தால் கணவன் வழியிலும், கணவராக இருந்தால் மனைவி வழியிலும் அதிக சொத்துக்கள் சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. கடன் தொல்லைகள் இல்லாமல் இருப்பார்கள். புத்திரர்களை பொறுத்தவரை, அதாவது குழந்தை பாக்கியத்தை பொறுத்தவரை சற்று பிரச்சனைகள் வந்து அற்புதமான குழந்தைகளை பெற்றெடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இவர்களுக்கு கிடைக்கும். நல்ல அனுகூலமான வாழ்க்கை எதிர்காலத்தில் உண்டு. இவர்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடியவைகளாக நாம் பார்த்தோம் என்றால் நிறத்தில் வெண்மையும், அதிர்ஷ்ட நாளில் வெள்ளிக்கிழமையும், அதிர்ஷ்ட கல்லாக வைரத்தையும் சொல்லலாம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் என்று பார்த்தோமானால் ஐந்து, ஆறு, எட்டு. ஆக ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரை அற்புதமான பல விஷயங்களை செய்வதில் முதன்மை நபராக இருப்பார்கள். கனிவான பேச்சுக்கு சொந்தக்காரர்கள் என்று சொல்லலாம். எளிதில் உணர்ச்சி வசப்படாமல் இருப்பது மிகவும் நல்லது. மற்ற விஷயங்களில் பார்க்கும்போது அற்புதமான ஒரு மனிதர்கள். ரிஷபராசிக்காரர்களை பற்றி இந்த பதிவில் தெரிந்து கொண்டோம். மற்ற ராசிக்காரர்களின் பதிவையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.